ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னுடைய கிச்சன் க்ளீனிங் ரொட்டீன் விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கிச்சனில் ஒரு சைடு இருக்கிற ஷெல்ஃப் மட்டும் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக டீப் க்ளீனிங் பண்ணிவிட்டு ஆர்கனைஸ் வந்து பண்ண போகிறேன். அதுதான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இல்லை சின்ன சின்ன டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். புதுசாக வந்து சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ரெகுலராக நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது சனிக்கிழமைக்கு எடுத்தது. அன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் மீல் மேக்கர் கிரேவி மொதல் நாள் நைட்டு வந்து செஞ்சதை கொஞ்சம் சேர்த்து தான் வந்து பண்ணியிருந்தேன். கொஞ்சம் பழையதும் வந்து இருக்குது. இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் நாலு பேர் வந்து சாப்பிட்டுப்போம். பத்தலைன்னா வந்து கோதுமை மாவு இருக்குது, கரைச்சி தோசை ஊற்றிக்க வேண்டியதான். நைட் வந்து அத்தை ஊருக்கு போயிட்டாங்க. நைட்டு விளக்கி வச்ச பாத்திரம் எல்லாமே அப்படி அப்படியே தான் வந்து இருக்குது. சிங்கில் மட்டும் ஒன்று ரெண்டு பாத்திரம் இருக்குது, அதை மட்டும் நம்ம வந்து தேய்க்கணும். இன்றைக்கி சமையல் டிஃபன் செய்கிற வேலைலாம் ரொம்ப கிடையாது. அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சேன். ஒரு ஆறு மணி போல் தான் வந்து எழுந்திரிச்சேன். அப்படியே ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் அடுப்பில் டீ வச்சுட்டு ஒரு பக்கம் சப்பாத்தி போட்டு அந்த கிரேவி வந்து சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க சாப்பிட்டுட்டு அந்தாண்ட கிளம்புனதுக்கு அப்புறம் தான் மற்ற சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பாப்பா இப்போ தான் வந்து பெருக்கிறதுக்கு வந்தான். அவங்க கீழே இறங்கும் போது ஒரேடியாக அப்போ வந்து தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு வந்துடுவேன். காலையில் சமையல் செய்கிற வேலை இல்லைங்கிறதுனாலே இன்னும் வேலையே இல்லாத மாரி தாங்க இருக்குது. காலை டைமில் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திருக்கிறேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இப்போ அவங்க ஆஃபீஸு போகும்போது அப்போ தான் கீழே இறங்கி போய் வந்து கோலம் போடுறேன். அவங்க ரெடி ஆகிட்டுருக்காங்க. பசங்களுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூல் வந்து லீவு தான். பசங்க வந்து இன்றைக்கி எழுந்திருக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். லீவ் டைமில் வந்து கொஞ்சம் நேரம் தூங்கினா கூட நான் விட்டுடுவேங்க. அதுங்க எப்போ எழுந்திருக்குதோ எழுந்திருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுறது. எப்போதும் காலையில் ஏஞ்சி உடனே துணி போட்டுடுவேன். இன்றைக்கி மறந்துட்டேன். இப்போ தான் வந்து மிஷின்லேயே வந்து துணி போட்டு விட்டுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா தான் பொறுமையாக தான் வந்து காய வைப்போம். ஒரு பத்து மணிக்கு மேலே தான். அதுக்குள்ளே அதுவும் துவச்சி முடிச்சிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் க்ளீனிங்கில் இந்த மே ஷெல்ஃபு, அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற அந்த செம்படம், கீழே வந்து அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே அந்த ஷெல்ஃபில் இருக்கிறது எல்லாமே எடுத்துகிட்டு நல்லா விளக்கி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வாங்கிட்டு வந்த மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து ரீஃபில் பண்ணி வைக்கணும். இந்த இன்றைக்கி இந்த க்ளீனிங் ரொட்டீன் தான் வந்து நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ரொம்ப நாள் ஆன மாரி இருக்குங்க எனக்கு இந்த க்ளீனிங் ரொட்டீன்லாம் வந்து ஷேர் பண்ணி. நிறைய பேருக்கு வந்து நான் போடுற வீடியோவில் இந்த மாரி கிச்சன் க்ளீனிங் வந்து ரொம்ப பேருக்கு வந்து நிறையா வந்து பிடிக்கும். அடிக்கடி இந்தமாரி வீடியோவாக வந்து ஷேர் பண்ணுங்கன்னு வந்து சொல்வீங்க. அதேமாரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து வருங்க. உங்கள் வீட்டை நீட்டாக வச்சுருக்கீங்க, உங்கள் வீட்டை வந்து பார்த்து தான் நானும் என்னோடய கிச்சன் வீடு எல்லாமே நீட்டாக வந்து வச்சுருக்கிறேன் அப்படின்லாம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நான் போடுற வந்து வீடியோஸ் யாருக்காவது ஒருத்தங்களுக்காவது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினச்சிட்டு தான் நான் என்ன செய்கிறேனோ எனக்கு என்ன தெரியுதோ அதை வந்து நான் வீடியோ எடுக்கிறேன், ஷேர் பண்ணுறேன், சொல்கிறேன். அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்குது. அதுக்கிடையில் பாலும் வந்துருந்தது. அதுக்கு ஒரு தடவை கீழே இறங்கி போய் பால் எடுத்துகிட்டு வந்து அடுப்பில் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள ரெடி ஆகிட்டாங்க. அவங்கள அனுப்புறதுக்காக கீழே வந்து குழம்பு போட்டுட்டு இருக்கும்போதே ரெண்டு மூணு மாடு வந்துருச்சுங்க. மாடுக்கு வந்து எப்போதுமே நாங்கள் தீவனம் வந்து வைப்போம். தீவனமும் இப்போ கம்மியாக தான் இருக்குது. ஒரு மாட்டுக்கு வச்சுட்டு இன்னொரு மாட்டுக்கு வைக்காமல் இருக்க முடியாது. அப்படியே வச்சாலும் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கோங்க.
அதனால் இன்றைக்கி தீவனம் வைக்கிறதுக்குல. அதுக்கப்புறமா வந்து மாடு ஏதாவது ஒரு மாடு நிற்கும் போது அப்போ கீழே இறங்கி வந்து தீவனம் வச்சுக்கலான்ட்டு வந்து வைக்கிற மாதிரி தான் தீவனம் இருக்குது.
ஒரு ரெண்டு தடவை
இப்போ மூணு மாட்டுக்கும் வைக்க முடியாது, பத்தாது அப்படிங்கிறனால வைக்கல. அவங்கள அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா நானும் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்டே வந்து நல்லா தூங்கிட்டேங்க. அதுக்கப்புறம் தான் ஏஞ்சி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நானும் சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் பொறுமையாக தான் வந்து பசங்களும் வந்து எழுந்திரிச்சாங்க.
என்ன வெற்றி குட்டி பண்ணுறீங்க? சொல்ல, என்ன பண்ணுறீங்க?
வீடியோல கத்துக்கிறேன்.
என்ன கற்றுக்குறீங்க?
இது பண்ணுறது ஏ காப்லைட்டு இதுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் கேட்க ஆன்சர் கே சொல்லும்.
ம் ம்
அம்மா லைட் போட்டாங்கம்மா.
இருக்கட்டும், நான் அப்புறமா பார்த்துக்கிறேன். அம்மாவுக்கு வேலை இருக்குது. அம்மா கிச்சன் க்ளீனிங் பண்ண போகிறேன், ஹெல்ப் பண்ணுறீங்களா? அம்மா விளக்கி வைக்க வைக்க படிக்கட்டில் வந்து வைக்கிறீங்களா?
ஆ வந்துருச்சு.
வைக்கிறீங்களா? அம்மா ஹெல்ப் பண்ணுறீங்களா? ஆ okay, good bye. Sadhana, நீனும் தான் ஹெல்ப் பண்ணணும்.
நோட்டிஃபை வந்துருச்சு.
கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். அம்மா விளக்கி வைக்கிறேன், காய் மட்டும் வைங்க. காய் வச்சு நிமித்தி திருப்பி கொண்டு வந்து வச்சுருங்க. ஓகே, அந்த வேலை மட்டும்தான் அம்மா, மற்ற வேலை அம்மா பண்ணிப்பேன். ஓகேவா வெற்றி? அதுக்கு முன்னாடி அம்மா ஒரு டீ போட்டு கொடுக்குறேன், குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கடகடன்னு வேலை செய்யலாம்.
ம்
சரியா? நல்ல பிள்ளை, என் பிள்ளை எனக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன் வாட்டருக்கு நாங்கள் ஓடி போய் கிடக்கு? ஏன் அந்த பானையில் இருக்கிற ஃப்ளவர் அங்கே ஓடி போய் கிடக்கு?
ஆமா,
யார் போட்டது? ஆ சரி, போட்டுக்கோ போட்டுக்கோ.
எனக்கு தெரியல அம்மா.
அம்முக்குட்டி, துணியை மட்டும் சேர்த்த காய போட்டுட்டு வந்துடுடா.
அம்மா, நான் ஒரு மணிக்கோ ஹோம்ஒர்க் எழுதிடுறேன் சீக்கிரமா.
சரி, ம் நல்ல பிள்ளை. டிவி வேற, டிவி பார்க்கலன்னா அதை ஆஃப் பண்ண வேண்டியது தானே.
ஆமா, ஆ இருங்க இருங்க. இது டியூவல் மானிட்டரு. அது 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 வந்து சின்ன எனக்கு நோட்டிஃபை வேணும்.
ஓ சரி, ஓகே போ.
நான் சப்ஸ்கிரைப் பண்ண போறேன்.
அம்மா அம்மா துணி எடுத்து டப்பில் போடுறேன், காயை மட்டும் வச்சுட்டு வந்துரு, ஓடு.
டியூவல் மானிட்டரு அம்மா, டியூவல் மானிட்டரு, அது பெரிய மானிட்டரு.
ம் சரி.
மேக்ஸிமம் இந்தமாரி க்ளீனிங் வேலைலாம் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் டைமில் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து சொல்கிற விதம் தான் இருக்குது அவங்க ஹெல்ப் பண்ணுறதும். அவங்க ஹெல்ப் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வேலையும் வந்து குறையும். நான் மேக்ஸிமம் அப்படி தான் இப்போல்லாம் ரீசெண்டாக வந்து பசங்க வீட்டில் இருக்க டைமில் தான் நான் க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. என்னுடைய பசங்க வந்து சின்ன சின்ன ஹெல்ப்லாம் வந்து பண்ணுவாங்க.
காலையில்
மிஷினில் துணி போட்டதாங்க இப்போ தான் வந்து சாதனா தான் காய வைக்க சொல்லியிருந்தேன். அவள் காய வச்சுட்டு வந்துடுவான். எப்போதுமே நான் வந்து வேலை செய்யணுன்னா எனக்கு அந்த வேலை செய்கிற அலுப்பு அந்த கஷ்டம் தெரியாமல் இருக்கிறதுக்காக எனக்கு பிடிச்ச மாதிரி டிவியில் பாட்டெலாம் போட்டு விட்டுட்டு அதை கேட்டுக்கிட்டே வந்து வேலை செய்வேங்க. எனக்கு வந்து அதுமாரி பண்ணும் போது வேலை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி வந்து இருக்கும். கடகடன்னு வந்து செஞ்சு சீக்கிரமாகவே வந்து முடிச்சிடுவேன். இன்னொரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் எப்போதுமே இப்படி ஆக்டிவாக வந்து இருக்கிறீங்க, எப்படி இவ்வளோ வேலைலாம் வந்து பண்ணுறீங்கன்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நமக்கு என்றைக்குமே வந்து ரெஸ்ட்டு கிடையாதுங்க. எப்போதுமே வேலை இருந்துக்கிட்டே தான் வந்து இருக்கும். மெயினாக அதுவும் நம்மளோட வீட்டை வந்து எப்போதுமே வந்து பார்க்க அழகாக நீட்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி வேலைகள் வந்து செஞ்சுட்டு இருக்கணும் தான், வேறு வழி இல்லை. சில சமயம் எனக்கும் அலுப்பு கொடுக்கும் தான், சோம்பேறித்தனம் இருக்கும் சில வேலைகள் வந்து செய்கிறதுக்கு. அன்றைக்கெலாம் வந்து செய்ய மாட்டேங்க, அன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான் எடுப்பேன். அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வீடு அந்த அளவுக்குலாம் வந்து மோசமாக வச்சுருக்க மாட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் கண்ணாபின்னான்னு தான் வந்து கிடக்கும். மற்ற நாட்களில் எப்போதுமே நம்ம வீடு வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக தாங்க வந்து வச்சுருப்பேன்.
எப்போதுமே வந்து வேலை செய்யணுன்னு ஒரு அந்த எண்ணம் நம்ம மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. சில வேலைகள் செய்ய அலுப்பு தான் கொடுக்கும், இருந்தாலுமே அதையும் தாண்டி நம்ம இன்றைக்கி இந்த வேலையை முடிக்கணும், இந்த டைமிங்குள்ளே வந்து முடிக்கணும்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த வேலையை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பு வந்துடும். எனக்கு சில சமயம் அப்படி தாங்க இருக்கும். இந்த கிச்சன் க்ளீனிங் இப்போ மாதம் பிறந்ததுமே மேக்ஸிமம் பண்ணிவிடுவேன். அப்படி இல்லைன்னா மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த வேலைகள்லாம் முடித்து வச்சிருவேன். இந்த வேலை செய்யறதுக்கு எனக்கு என்னமோ கொஞ்சம் அலுப்பாகவே தாங்க இருந்தது. இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலான்ட்டு ஓட்டி விட்டுட்டு மற்ற சின்ன சின்ன க்ளீனிங் வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் இன்றைக்கி இந்த க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். மாதத்துக்கு ஒரு தடையோ இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடையோ வந்து கண்டிப்பாக அந்த செம்படம் அந்த பாக்ஸ் எல்லாமே நல்லா விளக்கி காய வச்சு அதுக்கப்புறமா தாங்க மளிகை பொருட்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இன்றைக்கி அதுமாரி தான் வந்து பண்ணுறேன். ஏன்னா லாஸ்ட் மந்த்து நான் அதுமாரி வந்து பண்ணலை. சும்மா வந்து அப்பப்போ காலியாக வர பாக்ஸ் எல்லாமே விளக்கி விளக்கி வச்சுட்டு இருந்தேன். பார்க்க நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் அசிங்கமாக இருக்கிறதுல அப்படியே ஒரு ஈர துணியை போட்டு தொடச்சி விட்டுட்டு அப்படி தான் வந்து போன மாதம் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதம் ஃபுல்லாக டீப் க்ளீனிங் தான் வந்து பண்ணுறேன். அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தாங்க வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மே ஷெல்ஃபில் இருக்கிற அந்த செம்படம் வாளி அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு விளக்கி காய வச்சுட்டேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அம்மா கால் பண்ணாங்க. கால் பண்ணுறதுனால வீடியோ எடுக்க முடியாது. அதனால் பேசிக்கிட்டே நானே அப்படியே விளக்கி கொண்டு போய் காய வச்சுட்டேன். அடுத்தது வந்து அடுத்த ஷெல்ஃபில் இருக்கிற அந்த செம்படம் எல்லாமே எடுத்து அதை வந்து விளக்கி கா காய வைக்கிறதுக்கு பசங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். பசங்க வந்து காய வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் காய வைக்கிற வேலை எல்லாமே பசங்க பார்த்துக்கிட்டாங்க. அதில் இருக்கிற வந்து லாஸ்ட் மந்த் வாங்கினது இருந்த மளிகை பொருட்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இந்த பாக்ஸில் இருந்ததில் ஒன்று ரெண்டு ஐட்டம் காய வைக்கிற மாதிரி இருந்தது. அதையும் வந்து கொண்டு போய் வெளியில் வெயிலில் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இந்த சைடு இருக்கிறது அந்த பாக்ஸ் எல்லாமே வந்து இப்போ காலியானதுக்கப்புறம் வந்து விளக்கிட்டு அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ரீஃபி ரீஃபில் பண்ணது தான். அதெல்லாம் நல்லா தான் இருக்குதுங்கிறனால அதெல்லாம் வந்து விளக்கல. இப்போ எது வந்து பார்க்க ரொம்ப மோசமாக அசிங்கமாக இருக்கோ அதை மட்டும் தான் வந்து விளக்கி காய வைக்கிறேன். ஃபஸ்ட்டு விளக்கி வைக்கிற வேலையை வந்து முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த ஷெல்ஃபில் இருக்கிற நம்ம அந்த போட்டிருக்கிற ஷீட்டு அதுக்கப்புறமா அந்த தெர்மோக்கோலில் வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் மாதிரி வந்து பண்ணியிருப்பேன். அதை எல்லாமே வந்து எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு தொடச்சிட்டு திருப்பி வந்து அடுக்கி வச்சிரும். அதுக்குள்ளே விளக்கி வச்சிருக்கிற பாத்திரங்களும் வந்து காஞ்சிரும். பசங்க வந்து எல்லாமே எடுத்தாந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா நான் வாங்கி வச்சுருக்கிற மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து அதில் கொட்டி திருப்பி அரேஞ்ச் பண்ணி வச்சிருவேன். இப்படி தான் வந்து இந்த கிச்சன் ஷெல்ஃப் க்ளீனிங்கில் இப்படி தான் வந்து நான் பண்ணுவேன். கடைசியாக தான் அந்த கவுண்டர் டேப்பு கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து தொடச்சி விடுறது. ஃபைனலாக வந்து சிங்க் வந்து நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுடுவேன். அப்புறம் ஒரு தடவை வந்து கிச்சன் ஃபுல்லாக வந்து கிச்சன்லேருந்து வீடு ஃபுல்லாக சுத்தமாக பெருக்கி தள்ளிட்டு நல்லா இருந்தால் அப்படியே விட்டுடுவேன். சப்போஸ் மாப் போடுற வேலை இருந்தால் அதையும் வந்து பண்ணுவேன். இந்த வேலைகள்லாம் வந்து செய்கிறதுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் தாங்க வந்து எனக்கு ஆகும். டைம் வச்சுட்டு தான் நான் வேலை வந்து செய்வேன். இந்த டைமிங்லேருந்து இந்த டைமிங்குள்ளே வந்து எனக்கு வேலை முடியணும்னு சொல்லிட்டு வந்து கடகடன்னு வந்து பண்ணுவேன். இந்த ஷெல்ஃபில் போட்டிருந்த ஷீட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ தான் வந்து நல்லா வந்து சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ஷெல்ஃபில் வந்து போட்டு விடுவேன். அது காஞ்சிட்ருக்கிற கேப்பில் ஷெல்ஃப் எல்லாமே தொடச்சி விட்டுட்டு இருந்தேன்.
மற்ற டைமில் வந்து க்ளீன் பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா, அந்த ஷீட்டில் வந்து அந்த ஷெல்ஃப்லேருந்து எடுத்துகிட்டு சும்மா ஒரு ஈர துணியை மட்டும் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் போட்டு விடுவேன். இந்த தெர்மோகோலில் ஒட்டியிருக்கிற அந்த நியூஸ் பேப்பர்லாம் ரொம்ப வந்து பழசாக போயிடுச்சுங்க. சரி, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தானே பொங்கல் க்ளீனிங் வந்து எப்படியும் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது அதுக்கு எல்லாமே ப்ரௌன் ஷீட்டோ இல்லை இல்லை ஒயிட் கலரில் ஏதாவது சார்ட்டோ போட்டு விட்டால் இன்னும் பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்குன்னு வந்து நினைக்கிறேன். அது அப்போ தான் வந்து பண்ண போகிறேன். சரி, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இது அப்படியே இருக்கட்டுன்ட்டு வந்து அப்படியே வந்து தொடச்சிட்டு அப்படியே செட் பண்ணிவிட்டு அந்த ஷெல்ஃப்லேயும் அந்த ஷீட்டு போட்டு விட்டுட்டு எப்போதுமே வந்து செல்லோட்டோ போட்டு ஒட்டி விட்டுடுவாங்க. இப்போ எடுத்து காமிக்கிறேன் இல்லைங்களா, ஒவ்வொரு மாதமும் வந்து நான் அந்த ஷீட்டை எடுத்து வாஷ் பண்ண மாட்டேன். அதை முன்னாடி சொன்ன மாரி தான் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த ஷீட் அப்படியே மேலே தூக்கினோம்னா அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்து கீழே கொட்டிடும். அப்படியே அந்த ஷெல்ஃபை தொடச்சிட்டு திருப்பி அந்த ஷீட் அப்படியே அந்த ஷெல்ஃபில் வந்து போட்டு விட்டுடுவேன். அப்படி தான் வந்து பண்ணுறது. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மினி விலாகை வந்து பார்த்துட்டு. அந்த மினி விலாகில் அந்த மளிகை பொருட்கள்லாம் வாங்கி வச்சு அந்த வாளியில் வச்சு மேலே ஷெல்ஃபில் அடுக்கும்போது அந்த வீடியோ பார்த்துட்டு தான் நான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க எனக்கு. அதான் நினைக்கிறேன். அந்த வாளியில் அப்புறம் அந்த செம்படத்துலலாம் வந்து என்ன வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது கண்டிப்பாக வந்து இப்போ நான் காமிக்கிறேன், சொல்கிறேன் என்னென்ன வச்சுருக்கேங்கிறது. ஒரு பத்து மணிக்கு மேலே வந்து இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணேன்னா ஆல்ரெடி அது அந்த அது ஷெல்ஃபை க்ளீன் பண்ணுறது, அது விளக்கி வைக்கிற வேலையெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. இப்போ ஓரளவு வந்து அது காஞ்சதுக்கப்புறமா திருப்பி எடுத்து ரீஃபில் வந்து பண்ணணும். இது எப்படி இன்னும் ஒரு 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 மணி நேரத்து வேலை தான் இது எனக்கு. அது விளக்கி வைக்கிற வேலை தான் பெரிய வேலை. அது ஃபஸ்ட்டு வந்து முடிச்சாச்சு. எப்போதுமே காலையில் ஒரு சிங்கிள் குரங்கு வந்துருங்க. இன்றைக்கி வந்து வரவும் இல்லை, வெயிலும் நல்லா காமிச்சிட்டு இருந்ததுங்களா. அதனால தான் சரி இன்றைக்கி இந்த வேலையை வந்து நான் செஞ்சிடலாமேன்ட்டு வந்து காலையில் வந்து பிளான் பண்ணிட்டேன். இன்னொன்று மெயின் பார்த்திங்கன்னா பசங்களும் வீட்டில் இருக்காங்க. பசங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை ஈஸியாக வந்து முடியும். பசங்களை வந்து அந்த விளக்கி காய வச்செல்லாம் எடுத்து அந்த வைக்க சொல்லிவிட்டேன். மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தக்காளி பிரியாணி மாரி தான். அதை தக்காளி சாதம் குக்கரில் வந்து பண்ணுறோம், ஒன் பாட் ரைஸ் மாரி சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். ஏன்னா டைம் ஆகிடுச்சு, பசங்களும் பசிக்கணும்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சைட் பை சைடு நான் இந்த வேலையும் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் க்ளீன் பண்ணும்போதே அரிசி பிரியாணி அரிசி ஊற வச்சுட்டு அதுவும் நல்லா ஊறி இருந்தது. இது ஒரு இருபது நிமிஷத்து வேலை தான். வதக்கிட்டு அப்படியே குக்கரில் வந்து வெயிட் போட்டு விட்டுட்டு வந்து அப்புறம் இந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்களை அப்புறம் இடையில போய் ஆஃப் பண்ண சொல்லிவிட்டு இந்த மளிகை பொருட்கள்லாம் கொட்டுறதுக்கு ஒவ்வொரு பாக்ஸாக அந்த எட்டக்க இருந்ததெல்லாம் ஒன்று ஒன்றா குழந்தை தாங்க வந்து எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். எடுத்து வைக்கிறத நான் எடுத்து வச்சுக்கிறேன்டா அப்படின்னதுக்கு கேட்கவே இல்லை. இல்லாமல் நான் கொண்டு போய் வைக்கிறேன், என்னை வீடியோ எடுங்கன்னு அவனே தான் வந்து சொன்னேன். அதனால் அவன் எடுத்து கொண்டு போய் வைக்கிறது அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் பயமாக இருந்தது, எங்கே வந்து அந்த மூடி வேறு கொஞ்சம் லூஸாக இருக்கும், எங்கே கீழே போட்டு கொட்டிடுவானோ அப்படின்ட்டு கொஞ்சம் பயந்துகிட்டே தான் இருந்தேன். இருந்தாலும் பிள்ளை பொறுமையாக ஒன்று ஒன்றா அத்தனை தடவை கொண்டு போய் கிச்சனில் வந்து வச்சுட்டு வந்தால் தான். நம்மளோட சிஸ்டர் கேட்டதுக்காக இந்த செம்படத்துலலாம் என்னென்ன வச்சுருக்கேங்கிறத காமிக்கிறோம். ஒரு செம்படத்தில் இப்போ மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தேன் இல்லைங்களா, அது வச்சுருப்பேன். இன்னொரு செம்படத்தில் புளி வந்து வச்சுருப்பேன். இன்னொரு வாளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் ஐட்டம்லாம் வந்து வச்சுருப்பேன். அப்புறம் வந்து பழைய புளி ஒரு வாளியில் வச்சுருப்பேன். இன்னொரு வாளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாளிக்கிற ஐட்டம்லாம் வந்து இப்போதைக்கு வச்சுருக்கிறேன். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பில் இருக்கிற அந்த பாட்டில்லாம் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறமா தான் இது எல்லாமே வந்து அந்த பாட்டிலை வந்து ரீஃபில் பண்ணணும். அது வரைக்கும் இதில் தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கினேன்னா கோதுமை கொட்டி வைக்கிறது, அதுக்கப்புறம் கோதுமை மாவு அரைச்சிட்டு வந்து நான் கொட்டி வச்சுக்கிறது, சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பலகாரம் போட்டோன்னா வந்து பாக்ஸில் இல்லை வாளியில் வந்து கொட்டி வச்சுப்பேன். அப்படியே மாறி மாறி தான் வந்து அந்த வாளியிலலாம் வந்து இருக்கும். இந்த சின்ன சின்ன செம்படத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுத்தில் வந்து ப இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கின பருப்பு, இன்னொரு சம்படத்தில் பிரித்த கோதுமை மாவு இப்போ கடையில் தான் வாங்கிட்டு இருக்கிறோங்கிறனால அது வந்து வச்சுருக்கிறேன். ஒரு சம்படம் வந்து இப்போதைக்கு எம்டியாக தான் வந்து இருக்குது. மற்ற சம்படத்துலலாம் ஒன்றுத்தில் வந்து காஞ்ச மிளகாய், இன்னொன்றுத்தில் எல்லாமே இந்த பாக்கெட் ஐட்டம் வாங்கியிருக்கிறோம் இல்லைங்களா, மைதா, ரவா, அதுக்கப்புறம் இந்த அரிசி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இது எல்லாமே ஒவ்வொரு செம்படத்துலையும் தனித்தனியாக வந்து வச்சுருப்பேன். அப்புறம் பிரித்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தனியாக ஒரு வாளியில் வந்து வச்சுருப்பேன். ரொம்ப குட்டியாக இருக்கிற செம்படத்தில் சர்க்கரையும் அதுக்கப்புறம் வந்து டெய்லியும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக குழம்பு மிளகாய்த்தூள் வந்து கொட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வடகம் வந்து போட்டு வச்சுருப்பேன். கவுண்டர் டாப் கீழே இருக்கிற ஷெல்ஃபுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பிளாஸ்டிக் வாளி வச்சுருப்பேன். அதிலலாம் மளிகை பொருட்கள் வந்து அதுலேயும் வந்து போட்டு வச்சுருப்பேன். அதாவது இந்த சேமியா, அதுக்கப்புறம் இந்த கல் உப்பு, சால்ட்டு, இந்த அது என்னது எம்டிஆர் குலோப் ஜாமுன் மாவு, வெல்லம், அப்புறம் இன்னொரு வாளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேகி ஐட்டம்னு அதுலேயும் என்னோட வச்சுருக்கிறேன் தான். இன்னொரு வாளியில் வந்து ரேஷனில் வாங்குகிற அரிசியெல்லாம் வந்து வச்சுருப்பேன். எல் இது எல்லாம் தாங்க இந்த செம்படத்தில் வந்து வச்சுருப்பேன். ஒவ்வொரு டைம் வந்து அப்படியே மாறி மாறி இருக்கும். இந்த செம்படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷெல்ஃபில் வந்து நிறைய இருக்கிற மாரி உங்களுக்கு பார்க்க தெரியும். அதில் வந்து இந்த வீடு குடி போகும்போது மட்டும் இப்போ நான் வைக்கிறேன் இல்லைங்களா, அந்த மாரி செம்படம் ஒரு அஞ்சு வாங்கினேன். மற்றது எல்லாமே இந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ரிட்டன் கிஃப்டாக கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த நலுங்கு, அந்த தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷன், மஞ்சள் தண்ணி, அதுக்கெலாம் போகும்போது இந்த கிஃப்டாக கொடுத்த ஐட்டம் தான் இந்த செம்படம். மேலே இருக்கிற அந்த வாளி பெரிய பெரிய செம்படம்லாம் என்னோடய வளைகாப்புக்கு எனக்கு கிஃப்டாக வந்தது. அப்புறம் சில கல்யாணத்துக்கெலாம் போகும்போது நெருங்கின சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போகும்போது அந்த பலகார குடம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் கொடுத்த செம்படம். அதெல்லாம் நான் மேக்ஸிமம் எதுவும் வாங்கலை, ஒரு அஞ்சு செம்படம் தான் வாங்கினேன். மற்றது எல்லாமே எனக்கு கிஃப்டாக வந்தது. பேக் சைடு இருக்கிறதெல்லாம் எப்போயாவது எடுக்கிறது தான். ஃப்ரண்ட்டில் வைக்கிறது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு, அடுத்ததில் வந்து காஞ்ச மிளகாய், அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா வடகம், இது வந்து நாட்டு சர்க்கரை, இதில் வந்து மிளகாய்த்தூள், அடுத்தது வந்து சர்க்கரை. அதாவது நம்ம ரெகுலராக எடுத்து எடுத்து வைக்கிறதுனால எது இதில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக வந்து தெரியும். இந்த தெர்மக்கோல் வந்து படிக்கட்டு மாரி செட் பண்ணது எதுக்காகனா பின்னாடி இருக்கிற செம்படத்தை வந்து நம்ம எடுக்க வைக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான் அதுமாரி செட் பண்ணியிருக்கேன். இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாமே நான் மீஷோவில் வாங்கினது தாங்க. என்ன ஒன்று, அது மூடி கொஞ்சம் லூஸாக ஆகிடுச்சு. யூஸ் பண்ண யூஸ் பண்ண சரியாக வந்து மூட மாட்டேங்குது. சில ஐட்டத்தில் டக்குன்னு எறும்பு வந்துடுது. நம்ம வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வேறு பாக்ஸை வந்து மாற்றணும்னு நினச்சிட்ருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நான் என்னென்ன வச்சுருக்கேங்கிறது. அடிக்கடி எடுக்கிறதெல்லாம் முன்னாடி வச்சுட்டு எப்பயாவது எடுக்கிறதெல்லாம் பின் சைடு வந்து வச்சுருப்பாங்க. அதுவும் இது படிக்கட்டு மாரியே செட் பண்ணியிருக்கனால இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்ன ஒன்று, ரெண்டு ரோவாக வச்சோம்னா மட்டும்தான் நல்லா இருக்குது. நான் அடுத்தது இன்னொரு ரோவும் வந்து வைக்கிறேன் இல்லைங்களா, அதை வைக்கிறதுனால பேக் சைடு இருக்கிறது கொஞ்சம் எடுக்க கஷ்டமாக தான் வந்து இருக்குது தான். பாக்ஸ் நிறையா இருக்கிறதுனால இப்படி இருக்குது. பாக்ஸை கம்மி பண்ணிட்டோம்னா இப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
கம்ப்ளீட்டாக வந்து ஒரு சைடு இருக்கிற ஷெல்ஃப் எல்லாமே டீப் க்ளீனிங் பண்ணி மளிகை ஜாமான்லாம் வந்து ரீஃபில் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அன்றைக்கி க்ளீன் பண்ணுற அன்றைக்கெலாம் வந்து பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். நல்லா பளிச்சுன்னு பளபளன்ட்டு வந்து இருக்கும். இதை அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணணும்னா நம்ம ஒவ்வொரு தடையும் எடுக்கும் போது வந்து அப்பப்போ வந்து ஒரு துணியால் தொடச்சி தொடச்சி வச்சுட்டு வச்சோம்னா அந்தளவுக்கு பார்க்க நல்லாயிருக்கும். ஏனோ தானோன்னு எடுத்து வேலை செஞ்சுட்டு வச்சுட்டு இருந்தோம்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அப்புறம் நம்ம ரெகுலராக எடுத்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்தளவுக்கு பளிச்சுன்னு இருக்காது தான். அதுக்கப்புறம் மந்த்லி அதுக்கு தான் மந்த்லி ஒன்ஸ் இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இதுமாரி வந்து டீப் க்ளீனிங் பண்ணால் நல்லாயிருக்கும்னு வந்து சொல்கிறது. பார்க்கவும் கொஞ்சம் அழகாக வந்து இருக்கும். இந்த வேலை முடிஞ்ச கையோடவே வந்து ஹாலு கிச்சனு ஃபுல்லாக நல்லா வந்து பெருக்கி தள்ளி குப்பையெல்லாம் அள்ளிட்டேன். அதில் கூட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் குப்பை அள்ளுறதுக்கு இங்கே முறம் வச்சுருக்கு இல்லையா, கையால் அள்ளுறீங்கன்னு வந்து கே சொல்லியிருந்தாங்க. இருக்குது அந்த ச இரும்பு முறம் ஒன்று சின்னது வச்சுருக்கேன், வெளியில் வராண்டாவில் வந்து இருக்கும். சில சமயம் வந்து இந்த சின்ன சின்ன கவர்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கவர் கையில் மாட்டிட்டு அப்படியே அந்த கவர்லேயே வந்து குப்பையை அள்ளிடுவேன். அது வெளியில் போய் எடுத்துகிட்டு வந்து அள்ளுறதுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருக்கும். பிளாஸ்டிக் முறம் ப்ளூவில் ஒன்று வந்து வச்சுருப்பேன். அதில் வந்து நான் மேக்ஸிமம் இங்கே குப்பை அள்ள மாட்டேன். ஏன்னா அது வந்து நம்ம பூஜை ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அதுமாரி முன்ன மேலே அந்த ஷெல்ஃப்லாம் இப்போ இப்போ டீப் க்ளீனிங் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த ஷெல்ஃபில் ஏதாவது வந்து டஸ்ட் இருந்ததுன்னா அதை வந்து பெருக்கி அள்ளுறதுக்கு தான் அதை யூஸ் பண்ணுவேன். அதாவது இப்போ காமிக்கிறீங்களா இது. மற்றபடி குப்பை அள்ளுறதுக்கு முறம் வெளியில் வச்சுருக்கிறேன். அது போய் ஏஞ்சி எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வந்து அள்ளுறதுக்கு கொஞ்சம் அலுப்பு. அதனால் கையில் கவரை மாட்டிட்டு அப்படியே அந்த க கவர்லேயே அள்ளி போட்டுறது. இவ்வளோ பெரிய வேலை செய்யும் போதெல்லாம் அலுப்பு கொடுக்காதுங்க. இந்த சின்ன சின்ன வேலையை வந்து செய்கிறதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் அலுப்பு கொடுக்கும். ஆமாப்போ அப்படின்னு சொல்லிட்டு கைக்கு வந்த வாட்டத்துக்கு வேலை செஞ்சிட்ருப்பேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கவுண்டர் டாப்பில் தான் எல்லாத்தையுமே வச்சிடணும் இல்லைங்களா. அதனால் வந்து ஒரு தடவை நல்லா தூசு தட்டி விட்டுட்டு ஒரு ஈர துணியால் வந்து தொடச்சி விட்டுட்டேன். கவுண்டர் டாப் டீப் க்ளீனிங் வந்து இன்னொரு நாளைக்கு தான் வந்து பண்ணணும். இனிமேல் வந்து கிச்சனுக்கே நான் முன்னாடி சொன்ன மாதிரி எனக்கு ஒரு நாலு நாள் ஆகுங்க. இப்போ ஷெல்ஃப் ஒரு சைடு இருக்கிற ஒரு ஷெல்ஃப் இன்றைக்கி பண்ணோம்னா கவுண்டர் டாப் அந்த டைல்ஸு ஜன்னல்லாம் அது ஒரு நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணுவேன். கவுண்டர் டாப் கீழே இருக்கிற ஷெல்ஃப் ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணுவேன். அப்புறம் இந்த நம்ம பாத்திரம்லாம் வந்து அடுக்கி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, குட்டி குட்டி பாத்திரம் டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரம் இருக்கிற அந்த சைடு இருக்கிற ஷெல்ஃப்லாம் ஒரு நாள் க்ளீன் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பூஜை ஷெல்ஃப் ஒரு நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணுவேன். தொடர்ந்து வந்து கண்டினியூவாக அந்த வேலையை வந்து செய்வேன்னா அது கிடையாதுங்க. ஒன்று டு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் எனக்கு எப்போ தோணுதோ அந்த க்ளீனிங் வேலையை வந்து நான் பண்ணுவேன். ஆனால் வந்து டெய்லியும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் வந்து இருக்கிறது. நம்மளை எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வச்சுக்கணும். அதனால் நான் வந்து மேக்ஸிமம் ஏதாவது ஒரு வேலை வந்து பண்ணிகிட்டே தான் வந்து இருப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வேலைகள்லாம் செய்யறதுக்கு எனக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு மூணு மணி நேரம் கிட்ட தான் வந்து ஆயிடுச்சு. அப்பப்போ இடையில கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் இந்த வேலையை வந்து நான் பண்ணினேன். பெரும்பாலும் பகல் டைமில் வந்து நான் தூங்க மாட்டேன். தூங்காமல் இருக்கிற டைமில் தான் இந்தமாதிரி ஏதாவது ஒரு வேலைகள் வந்து செஞ்சிட்ருப்பேன். கவுண்டர் டாப்பில் அந்த க்ளீன் பண்ணுற கேப்பில் சாதனா வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாமே கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி என்னுடைய கிச்சன் க்ளீனிங் வேலை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் வந்து இருந்திருக்குது. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தான் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.